மீனராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த வாரத்தை பொறுத்தளவில் ஜூன் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஒம்பது வரைக்கும் உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும். வேலை வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு வந்து வேலை பளுவும் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பண வரவுகள் ஓரளவு சராசரியாக இருக்கும். ஆனால் செலவுகள் மட்டும் கூடும். அதனால எல்லாத்தையும் திட்டம் பண்ணி செலவு செயல்பட்டீங்கனாலே இந்த பிரச்சனையை நீங்கள் சமாளிச்சிடலாம். குடும்பத்தில் ஒற்றுமை இருந்தாலும் ஏற்கனவே இருந்த மன வருத்தங்கள்லாம் கொஞ்சம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் தெரியுது. நட்பு வந்து காதலாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து அதை அணுகுங்க. திருமண முயற்சிகள் வந்து நல்ல தீவிரமாக ஆறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நீங்கள் தினமும் வேண்டிய அளவுக்கு ஓய்வு எடுக்கிறதுலையும் சாப்பிட்றதுலையும் ஒரு கவனம் வச்சுக்கோங்க. பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்தல வியாழக்கிழமை பெருமாளை வ துள பெருமாளை வணங்குங்க. வியாழக்கிழமை பெருமாளை வணங்கும் போது துளசி வாங்கி வச்சு வணங்குங்க.